தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவான கோச்சார ரீதியான அடிப்படையில் காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, அது தவிர வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் அது விருச்சிக ராசி நண்பர்களுக்காக. அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்குங்க. நமது வீடியோ வந்து நீங்கள் தினமுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாகும். நண்பர்களே, கிட்டத்தட்ட கடந்த 4 வருடமாக நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கிறோங்க. நமது வீடியோவுடைய அப்டேட் வந்து நமக்கு தினசரி கிடைப்பதற்காகவும், மேலும் தடையின்றி நேரலை மூலமாக நமது நேயர்களுக்கான கலந்துரையாடலை ஏற்படுத்திக் கொள்வதற்காகவும் டெக்னாலஜி ரீதியாக கொஞ்சம் அப்டேஷன் வந்து தேவைப்படுதுங்க. அது நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி எங்களால் தனியாக பண்ண முடியாதனால ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கியுள்ளோம். அதை எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த 8220250005 அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன்பே, ஜிபே என எந்த விதமான யூபிஐ ஆப் மூலமாக நீங்கள் உங்களால் முடிந்த தொகையை வந்து நீங்கள் தாராளமாக வழங்கலாம். தொகை வழங்கக்கூடிய அன்பர்கள், ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்களுடைய பெயர் வந்து நமது வீடியோவில் வந்து வெளியிடுவோம். மேலும் ஃபண்ட்ரைசிங் வந்து எவ்வளோ பணம் வசூலாகிருக்கு, இன்னும் எவ்வளோ தேவை அப்படின்ற டீட்டெயில்டான தெளிவான ரிப்போர்ட்டையும் நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக நமது வீடியோக்களை தொடர்ந்து வெளியிடுவோம். ஸோ நமது இந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் அனைவருமே ஜாயின் பண்ணிக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அழைக்கிறேன். நண்பர்களே, அனைவருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் முதல் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. தேய்பிறை தினமான பிரதோஷ தினமான இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிரதோஷ விரதம் அனுஷ்டிக்க பழக்கமுடையவர்களோ அனைவருமே வந்து விரதம் இருக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானையும் நந்தி தேவனையும் நீங்கள் வழிபட்டு வருவது மிகச்சிறந்த நன்மைகளை உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும், 9ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டு இருக்குங்க.
ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க.
இருந்தாலும் இன்றைய தினம் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதுமே நமது விருச்சிகராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதுங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிக்கும் போது உங்களுடைய நாள் மிக அழகாக இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அது என்னென்ன விஷயங்கிறத வரிசையா பார்க்கலாம். முதலாவதாக நீங்க உங்க சிந்தனை போக்குக்கு ஒரு கடிவாளம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்கள்ல அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் காரியங்கள் என்ன செய்ய போறீங்கிறத ஒரு முன்கூட்டியே ஒரு பிளானை உருவாக்கி கொண்டு செயல்படுவது நல்லது. அப்போதான் உங்கள் சிந்தனைகளை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக உங்களால் வைத்துக்கொள்ள முடியும். என்னென்ன காரியங்கள் முதல்ல முடிக்கணும், என்னென்ன காரியங்களை ரொம்ப அர்ஜென்ட்டாக முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. அந்த பட்டியல் படி ஒவ்வொரு காரியமாக நீங்கள் முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் காரியங்களில் இருக்கக்கூடிய சிந்தனைகள் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தி உழைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக சிந்தனைகளிலிருந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி திட்டங்களை உருவாக்கி கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு கொண்டு நேரத்தை விரயமாக்கக்கூடாது. ஏன்னா சில பேருக்கு வந்து நடக்காத சில விஷயங்களை நடந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கூட மனதில் உருவாக்கி கொண்டு நேரத்தை விரயமாக்கக்கூடிய வாய்ப்புகள் சில நேரம் உருவாகலாம். அதற்காக உங்கள் சிந்தனைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பிளானிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு பட்டியல் போட்டு முக்கியமான வேலைகளை முதல்ல முடிச்சிட்டிங்கன்னா சில வேலைகள் இழுபறியாக முடியும் போது கூட நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரியங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். ஸோ அது பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் தவிர்க்க முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாகவே தான் இருக்குங்க. இருந்தாலும் நீங்களா அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில உணவுகள் சாப்பிட்டாலே ஒரு மாதிரி நமைச்சல்ல அரிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். சில பேருக்கு சில உணவுகள் ஒத்துக்காதுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒத்துக்காத உணவுகளை தெரிந்தே கொண்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்றதை நம்ம அதற்கு கொஞ்சம் கவனமாக இருந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டலில் சமைச்சு சாப்பிட்றது நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடாதீங்க. நீங்கள் வீட்லேயே ஆரோக்கியமான உணவுகளை உண்டு மகிழக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டால் இன்றைய தினம் ஆரோக்கியம் இன்னும் மிக சிறப்பாக மாறுங்க. உங்கள் உடல் எடையை வந்து அதிகமாக நீங்கள் வந்து வேலைப்பளு கொடுத்து ஓவர் வெயிட்டில் தூக்காமல் இருக்கிறது நல்லது. மேலும் சரியான நேரத்தில் உணவு சாப்பிட்றது, சரியான படி தூங்கி எந்திரிப்பது எல்லாமே இன்னைக்கு கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அப்போது உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மேம்படுவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும். மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரதான்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வென்று விட்டால் நீங்கள் தான் அந்த ராஜா மாதிரி செயல்பட முடியுங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வரலாம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக உங்கள் காரியங்களை வந்து நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நீங்கள் பல்வேறு விதமான கோபமான சூழ்நிலையிலிருந்து தவிர்க்க முடியும். தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். அல்லது உங்களது பிடித்தமான விஷயங்கள் பக்கமாக உங்கள் மனசை வந்து நீங்கள் டைவர்ட் பண்ணுறது மூலமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஏன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகளையும் பேச மாட்டீங்க, தேவையில்லாத செயல்பாடுகளையும் செய்ய மாட்டீங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தினம் அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. மிக முக்கியமான கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களை பேசி நேரத்தை விரயமாக்குவாங்க. அல்லது சில பேர் வந்து தேவையில்லாத கடுஞ்சொற்களை பயன்படுத்தக்கூடிய சூழல் கூட உருவாகலாம். ஏன்னா சில பேர் பிடிக்காத விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு கோபம் வரும். அந்த மாதிரி நேரத்தில் கடுஞ்சொற்களை பயன்படுத்துறீங்கன்னா அது உங்களுக்கு தான் எதிராக திரும்பிடுங்க. அதனால வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த இடத்துல பேச போறீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத அக்கம் பக்கம் பார்த்து பேசணுங்க. கோபத்தினால வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. மேலும் யாரு கூடயும் அதிகமான வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் நேரத்தை விரயமாக்க வேண்டாம். ஏன்னா இப்போ நீங்கள் பேசினாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. அதனால நீங்கள் பேச வேண்டிய நேரத்தில் தான் பேசணுங்கிறதுனால இன்றைய தினம் பேசாமல் அமைதியாக இருந்து நீங்கள் உண்டு, உங்கள் வேலையில் உண்டு, உங்கள் பொழுதுபோக்கில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்கள் வசமாக மாறுங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். எனக்கு தெரிந்து இன்றைய தினம் உங்களுக்கு என்ன கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 3 வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நான் 4 விஷயங்கள் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இது எல்லாத்துலேயுமே பொருந்துங்க. குறிப்பாக உங்கள் காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாத்துக்குமே பொருந்தும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் நீங்களாக அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து உங்கள் காதலுடன் பேசும்போதும் பழகும்போதும் நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையும் அதே போல் தான். அலுவலக பணிகள், உத்தியோகம், உங்களது வியாபார வாழ்க்கையான அனைத்திலுமே நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், வார்த்தைகளை கவனமாக இருக்கணும், சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த தினம் உங்கள் சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட்டு செயல்படுங்க, வெற்றிகள் வந்து சேரும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நமது விருச்சிகராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் வந்து நம்ம விருச்சிகராசி அன்பர்களில் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களை பற்றிய சில வித்தியாசமான மாறுபட்ட அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் ரொம்ப சுலபமாக முடிக்க வேண்டிய காரியங்கள் கூட கொஞ்சம் இழுபறியாகி கொஞ்சம் டென்ஷன் படுத்தலாம். இருந்தாலும் நிதானத்தை கடைபிடித்து இன்றைய தினம் வேலை செய்யுங்கள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு கலைப்பொருட்கள்ல இன்னைக்கு நீங்க வாங்குறது விற்கிறது சம்பந்தமான விஷயங்களை செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கலை சம்பந்தமான பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கூட அது உடைந்து போகவோ தொலைந்து போகவோ வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இன்னைக்கு ஏற்படலாம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வீட்டு குழந்தைகளிடம் நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்படுறது தான் நல்லது. இல்லைன்னா உங்க குழந்தைகள் ஹர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். உங்க ரசனைத்தன்மை இன்னைக்கு வித்தியாசமாக இருக்குங்க. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது நல்ல மாற்றங்களா இருக்காங்கிறத நீங்க யோசிச்சு தான் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஓவர் வெயிட் தூக்காம இருக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாடும் ரொம்ப அவசியம் நண்பர்களே. மனதில் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம அமைதியாக இருந்தீங்கன்னா இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் வந்து உருவாக்கி இருக்கிறோம். அது எதுக்காகனா நமது நேயர்களோட நேரடியாக நேரலையை உருவாக்கி கலந்துரையாடுவதற்கும் நமது டெக்னாலஜி ரீதியான அப்டேஷன் செய்வதற்காகவும் கொஞ்சம் பணம் தேவைப்படுறதுனால எங்களுடைய பங்கீடு தவிர உங்களுடைய நமது விருச்சிகராசி நண்பர்களுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவைங்கிறதுனால அந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் உருவாக்கி இருக்கிறோம். ஸோ உங்களால் முடிந்த தொகை எதுவாக இருந்தாலும் 10 ரூபாய் முதற்கொண்டு எவ்வளோ வேணால் கொடுக்கலாங்க. உங்களுடைய தொகையை வந்து நீங்கள் அந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் நீங்கள் செலுத்தி கலந்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 8220250005 என்ற எண்ணுக்கு நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எதில் வேணால் நீங்கள் அனுப்பலாம். நீங்கள் அப்படி அனுப்புனீங்கன்னா உங்களுடைய லிஸ்ட்டை வந்து நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் வந்து தினசரி வீடியோவில் அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருப்போம். மேலும் எவ்வளோ கலெக்டாக இருக்குது, இன்னும் எவ்வளோ ஆக வேண்டியிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெள்ள தெளிவாக டிரான்ஸ்பரண்ட்டாக நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம வெளியிடுவோம். ஸோ அனைவருமே அதில் கலந்துக்கும்படி நான் அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் அமையப்போகுதுங்கிறத புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட இணைந்தீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Thursday.